கமல்ஹாசன் நடிப்பில் கடந்த 12ஆம் தேதி வெளியானது இந்தியன் 2 திரைப்படம். பெரும் எதிர்பார்ப்பை சம்பாதித்து இருந்த இந்த படம் மோசமான விமர்சனங்களை பெற்று வருகிறது. முக்கியமாக வசூல் ரீதியாகவும் பெரிதாக சோபிக்கவில்லை. இதனால் படத்தை எப்படியாவது தப்பிக்க வைக்க வேண்டும் என்று படக்குழு ஏகப்பட்ட விஷயங்களை செய்து வருகிறது. அந்த வகையில் lyca தரப்பிலிருந்து அறிவிப்பு ஒன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், எஸ்.ஜே. சூர்யா, பிரியா பவானி சங்கர், பாபி சிம்ஹா உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படமானது கடந்த 12ஆம் தேதி திரையரங்குகளில் பெரும் எதிர்பார்ப்போடு வெளியானது. lyca நிறுவனத்தின் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் அனிருத்தின் இசையில் படம் உருவாகி இருந்தது. இந்த படத்தின் முதல் பாகம் கிளாசிக்காக பார்க்கப்படுவதால் கண்டிப்பாக அதே போல்தான் இருக்கும் என்ற நினைப்பில் படம் பார்க்க சென்றார்கள். ஆனால் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்தவில்லை படம். சங்கரின் இயக்கத்தை பார்த்த பலரும் அவரது காலம் முடிந்துவிட்டது, எத்தனை காலம்தான் இதே டெம்ப்ளேட்டிலேயே படத்தை எடுப்பார் என்று கூறினார்கள். மேலும் கமல்ஹாசனின் மேக்கப்பையும் கடுமையாக ட்ரோல் செய்து படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வருகின்றார்கள். இதனால் படக்குழு பெரும் அப்செட்டில் இருப்பதாக திரைத்துறையில் பேச்சு எழுந்திருக்கிறது. முக்கியமாக படத்தில் இடம்பெற்ற சில சீன்கள், உதாரணமாக இலவச திட்டங்களை இழிவுபடுத்துவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் பேச்சுக்கள் எழுந்திருக்கின்றன. அதேபோல் இந்தியன் படத்தின் முதல் பாகத்திற்கு எழுத்தாளர் சுஜாதாவின் வசனங்கள் பெரிதும் உதவின. இந்த படத்தில் ஜெயமோகன், கபிலன், வைரமுத்து என 2 எழுத்தாளர்கள் பணியாற்றியும் படத்தின் வசனங்கள் அவ்வளவு ஒன்றும் பெரிதாக இல்லை என்றே பலரது கருத்து வெளியாகி இருக்கிறது. விமர்சன ரீதியாக இப்படி தொடர்ந்து ஒரு பக்கம் இந்தியன் 2 அடிவாங்கிக் கொண்டிருக்க, மறுபக்கம் வசூலிலும் சோபிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. படம் வெளியாகி 5 நாட்கள் ஆகியும் இதுவரை 80 கோடியை கூட வசூலிக்கவில்லை என்று பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதற்கிடையே வரும் ஆகஸ்ட் மாதமே நெட்ஃபிளிக்ஸில் படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் அரசல் புரசலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படத்தின் இன்னொரு மைனஸாக ரசிகர்கள் சொன்னது என்னவென்றால், கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக படம் ஓடுகிறது. ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகாததால் முதலில் 20-30 நிமிடங்கள் வரை படத்தின் சில காட்சிகள் கட் செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகும் படத்திற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் படக்குழு இன்னொரு முடிவை எடுத்திருக்கிறது. அதன்படி மேற்கொண்டு 12 நிமிடங்கள் கட் செய்திருப்பதாகவும் இந்த வெர்ஷன் நாளை முதல் திரையரங்குகளில் திரையிடப்படும் என்றும் lyca நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது.